வணக்கம், என் பேர் ஸ்ரீகாந்த். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் எக்ஸாம் எழுதிட்டு இப்போ நான் யூனி போகிற கேப்பில் வந்து இந்த திறன் விருத்திகள் செய்கிறதுக்காக விடியல் ப்ரோக்ராமுக்கு தளம் அமைப்பை தேடி வந்தேன். நான் இதில் நாங்கள் ஒரு முப்பத்தி ரெண்டு டாபிக் சம்மந்தமாக பரந்துபட்ட விஷயங்களை பயின்று கொண்டு வரோம். எங்களுக்கு இந்த முறை படிப்பில் வந்து இது நாங்கள் படிப்புன்னு சொல்லாமல் ஒர்க் ஷாப்புன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தினாங்க. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் படிப்போம், எக்ஸாம் செய்வோம், மார்க்ஸுக்காக தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதை தாண்டி எக்ஸாமுகள் இல்லாமல் உண்மையிலேயே நாங்கள் ஏதோ கற்றுக்கணும் என்ற நோக்கத்தில் ஃபர்ஸ்ட் டைம் படித்த ஒரு இடமா நான் இந்த அமைப்பு பார்க்குறேன். பரந்துபட்ட விடயங்கள், பரந்துபட்ட எண்ணங்கள், பல்வேறுபட்ட மனிதர்கள சிந்தனைகள், வளவாளர்கள் என்று சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள், புதுசான அறிமுகம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து இளைஞர்களுக்கு வந்து திறன் விருத்திக்காக திருகோணமலையில காணப்படுற மிகப்பெரிய ஒரு அமைப்பா நான் பார்க்கிறேன். இப்ப அடுத்த ப்ரோக்ராம் வச்சும் தொடங்க இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது வந்து இன்னும் எங்களை மட்டும் முடியாம பல பேருக்கு போய் சென்றடையணும். யூனிவர்சிட்டி தாண்டியும் நிறைய வழிகளில் நாங்கள் முன்னேறலாம், யூனிவர்சிட்டி மட்டும் லைஃப் இல்லை அண்டு சொல்லி ஒரு புரிதலை உருவாக்கின இடம் இந்த இடம். எங்களுக்கான இன்னும் நிறைய திறன்களை நாங்கள் சஜஸ்ட் பண்ணக்கூடிய எங்களோட உரிமையும் எங்களுக்கான ஸ்பேஸும் இந்த தளம் அமைப்பில் கிடைச்சிருக்கு. விடியல் ப்ரோக்ராம் வந்து இங்கே வந்த நிறைய ஐடியா இல்லாத, அதாவது அவங்களோட வாழ்க்கையில அடுத்த கட்டம் எதை நோக்கி போக போகிறோம், இல்லை ரிசல்ட்ஸ் வந்து குறைஞ்சிட்டு அப்போ இதோட எங்களோட வாழ்க்கை முடிஞ்சா நாங்கள் வந்து ஏதாவது ஒரு கூலி வேலை தான் செய்யணுமா என்று நினைச்சிட்டு இருந்த நிறைய பேர் மைண்ட் செட்டை மாற்றி இருக்கு. நான் இந்த கண்ணெதிர்க்கவே என்னோட படிச்சிட்டு இருந்த நிறைய பேரை பார்த்தேன். அதில் ஒரு பொடியன் குறிப்பாக சொல்லணும்னா அவரோட பேர் சொல்ல விரும்பல. ஒரு பொடியன் வந்து சொன்னார், அண்ணா நான் எனக்கு என்ன கோலண்டே இல்லை, கோலண்டாலே இன்றைக்கு தான் என்னென்னு கேள்விப்படுறேன்னு. ஸோ அப்படியாப்பட்ட ஆக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. பல விஷயங்கள் நாம கேள்விப்பட்ட கேள்விப்படாத பல விஷயங்களை பற்றின அறிமுகம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே இருக்கும். இப்போ பேசிக்காக ஒரு ஐடியை பற்றி நாங்கள் தேர்ட்டீன் இயர்ஸ் படிச்சிருப்போம், வேலை கட்டி இயல் முடிய ஒரு கோர்ஸ் கூடி போயிருப்போம். ஸோ ஐடின்ற பேசிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு பலதரப்பட்டதுன்ற அறிமுகங்கள் எங்களுக்கு கிடைக்குது. எல்லாத்தின் விதைகளை தூவி தூவி விட்டுட்டு போறாங்க. எங்களோட பிரெயின்ல ஒரு ஒரு விதைகளா தூவி விட்டு போறாங்க. எங்களுக்கு அதுல எது வந்து கட்டாயம் தேவையோ, அதுல எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது சம்பந்தமா நாங்க தேடி தேடி போய் படிக்கிறதுக்குரிய அந்த அறிமுகமும் ஆர்வத்தையும் இங்க கிடைக்கக்கூடியதா இருக்கு.
ஸ்டேஜ் ஃபியர் இருக்கு உங்களுக்கு, இல்லை தைரியமாக வந்து பேசுறதுல தயக்கம் இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் இங்கே உடைக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக பார் பார்க்கலாம். நாங்கள் இந்த இடத்த மேடையாக பார்க்கலாம். தவறு செய்கிறது பிழை இல்லை, மிஸ்டேக்லேருந்து தான் கற்றுக்கணும். மற்றது உளவியல் ரீதியாக இருக்கிற சில பிரச்சனைகளும் இங்கே அட்ரஸ் பண்ணப்படுது என்று சொல்லி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கிற இது இந்த த்ரீ பாயிண்ட் ஓ வந்து எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. இதை விட வரப்போகிற ஃபோர் பாயிண்ட் ஓ வந்து இது வரைக்கும் இவங்க சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் ஏதாவது கிளாஸில் இதுகள்லையே வந்து சின்ன சின்ன முன்னேற்ற மிஸ்டேக்னு சொல்கிறத விட முன்னேற்றப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் முன்னேற்றப்பட்டு ஒரு அப்டேட்டட் வேர்ஷனாக வர்ற ஃபோர் பாயிண்ட் ஓவை பயன்படுத்துகிறாக்களும் பயன்படுத்துங்க. த்ரீ பாயிண்ட் ஓவில் எங்களுக்கு பல விஷயங்களை ஒருங்கிணைச்சி தந்து ஒவ்வொரு பிள்ளைகளோடையும் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற ஹயக்ரீவன் அண்ணாக்கும் இந்த இடத்துல நன்றியை சொல்லி தளமிடத்துக்கும் நன்றி சொல்லி போயிட்டு வரேன். நன்றி.